கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே தினம் ஒரு உவமை என்கின்ற இந்த தியான பகுதிக்கு உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பொல்லாத தோட்டக்காரன் என்கின்ற ஒரு உவமை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். இதற்கான வேத வசனங்கள் மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33இலிருந்து 43 வரை நான் வாசிக்கிறேன். வேறொரு உவமையை கேளுங்கள். வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலி அடைத்து அதில் ஒரு ஆலையை நாட்டி கோபுரத்தையும் கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு புறதேசத்துக்கு போயிருந்தான். கனி காலம் சமீபித்த போது அதன் கனிகளை வாங்கி கொண்டு வரும்படி தன் ஊழியக்காரரை தோட்டக்காரரிடத்தில் அனுப்பினான். தோட்டக்காரர் அந்த ஊழியக்காரரை பிடித்து ஒருவனை அடித்து ஒருவனை கொலை செய்து ஒருவனை கல்லெறிந்து கொன்றார்கள். பின்னும் அவன் முந்தினவர்களிலும் அதிகமான வேறே ஊழியக்காரரை அனுப்பினான். அவர்களையும் அப்படியே செய்தார்கள். கடைசியிலே அவன், என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி தன் குமாரனை அவர்களிடத்தில் அனுப்பினான். தோட்டக்காரர் குமாரனை கண்டபோது, இவன் சுதந்திரவாளி, இவனை கொன்று இவன் சுதந்திரத்தை கட்டிக்கொள்வோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு அவனை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு புறம்பே தள்ளி கொலை செய்தார்கள். அப்படி இருக்க திராட்சை தோட்டத்தின் எஜமான் வரும்போது அந்த தோட்டக்காரரை என்ன செய்வான் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், அந்த கொடியோரை கொடுமையாய் அழித்து ஏற்ற காலங்களில் தனக்கு கனிகளை கொடுக்கத்தக்க வேறு தோட்டக்காரரிடத்தில் திராட்சை தோட்டத்தை குத்தகைக்காக கொடுப்பான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தரால ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலும் வாசிக்கவில்லையா? ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் இருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, இந்த உவமையிலே ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே எதிர்பார்த்த ஒரு காரியத்தை அவர்கள் கொடுக்காததினாலே பிற ஜனங்களுக்கு ஆண்டவர் அதை கொடுக்கிறதை பார்க்கிறோம். நாம் இந்த பகுதியை சற்று மீண்டுமாய் தியானிக்கிற பொழுது அது என்னவென்று உங்களுக்கு புரியும்.
ஒரு திராட்சை தோட்டத்தை ஒருவர் உண்டாக்குகிறதாக இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த திராட்சை தோட்டத்தை உண்டாக்குகிறவர் யார் என்று சொன்னால் பிதாவாகிய தேவனை அது குறிக்கிறது. அந்த திராட்சை தோட்டம் எதை குறிக்கிறது என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கிறது. அந்த திராட்சை தோட்டத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு ஆலையையும் கோபுரத்தையும் உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலியும் அடைத்து அதை பாதுகாக்கிறதாக இங்கே சொல்லுகிறார். இந்த வேலி என்பது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணமாக இருக்கிறது. ஆலை என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமாக இருக்கிறது. கோபுரம் என்பது அவர்களை பாதுகாக்கிற ஒரு தீர்க்கதரிசிகளை குறிக்கிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி அவர்களிடத்திலே நல்ல கனியை ஆண்டவர் எதிர்பார்த்தார். தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாழ்வை ஆண்டவர் அவர்களிடத்திலே எதிர்பார்த்தார். ஆனால் அவர்கள் சாத்தானுடைய பேச்சை கேட்டு அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதினாலே ஆண்டவர் அவர்களை தள்ளி விடுகிறார். மீண்டுமாய் ஆண்டவர் நோவாவின் வழியாக ஒரு நல்ல சந்ததியை உண்டாக்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனாலும் அதன் வழியாக அநேகர் கெட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். அதிலே ஆண்டவர் ஆபிரகாம் என்கின்ற ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் வழியாக யாக்கோபை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அடிமை தனத்திலிருந்து அவர்களை பிரித்து வந்து ஒரு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு நல்ல தேசத்திலே அவர்களை வைத்து ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த இஸ்ரவேல் தேசத்தை தான் ஆண்டவர் ஒரு தோட்டம் என்று இங்கே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் அந்த தோட்டத்தை எதற்காக உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிற பொழுது, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் ஆண்டவருக்கு பிரியமற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான வாழ்வை வாழ்கிற ஒரு ஜனம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமின் சந்ததியிலே இந்த யாக்கோப்பின் சந்ததியை தெரிந்து கொண்டு அவர்களை தனக்கான ஒரு தோட்டமாக ஆண்டவர் உருவாக்கி அவர்களை இஸ்ரவேல் தேசத்திலே ஆண்டவர் வைக்கிறார். அந்த இஸ்ரவேல் தேசத்திலே அவர்களை வைக்கிற பொழுது அவர்கள் ஏற்கனவே வாழ்ந்த அந்த பழைய வாழ்விலிருந்து அவர்கள் பாதுகாப்பாக தங்களை நேர்வழி படுத்திக் கொள்ளும்படியாக ஆண்டவர் அவர்களை சுற்றிலும் வேலி என்கின்ற ஒரு நியாயப்பிரமாணத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். ஏற்கனவே நீங்கள் இருந்த அந்த வாழ்விலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாக இந்த நியாயப்பிரமாணத்தை நீங்கள் கடைபிடியுங்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். அந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்த ஆண்டவர் அதனோடு கூட அவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கும்படியாக, அவர்களுக்கு நல்ல வழிகளை சுட்டி காட்டும்படியாக தீர்க்கதரிசிகளை கோபுரமாக ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த கோபுரம் என்பது அந்த ஒரு தேசத்துக்குள்ளே வெளியிலிருந்து யார் வருகிறார்கள், அந்த தேசத்துக்கு எதிராக என்ன செய்கிறார்கள் என்பதை அந்த கோபுரத்திலிருந்து பார்ப்பதுதான் இந்த கோபுரத்தின் அடையாளமாக இருக்கிறது. அதுபோல ஜனங்கள் கெட்டு போகாதபடி ஜனங்களுக்கு நல்லதை போதித்து அவர்களை நல்வழிப்படுத்தவே கோபுரமாக தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் இங்கே வைத்திருக்கிறார். இந்த தோட்டக்காரர்கள் யார் என்று பார்க்கிற பொழுது இஸ்ரவேலை வழி நடத்துகிற மூப்பர்களும் வேத பாதகர்களுமாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவருக்காக இவர்கள் நல்வழிப்படுத்தி ஆண்டவருக்கேற்ற மக்களாக அவர்களை வழி நடத்த வேண்டியது இவர்களுடைய கடமையாக இருக்கிறது. இந்த இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருக்காக நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் ஜனத்தின் மூப்பர்களை அங்கே உருவாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படி ஆண்டவர் உருவாக்கி அவர் கொஞ்ச காலம் அந்த ஜனத்தை விட்டு போய் மீண்டுமாக அந்த ஜனத்தினிடத்திலே நல்ல கனிகளை கொடுக்கும்படியாக நல்ல ஜனங்களை ஆண்டவர் அவர்களிடத்திலே இருக்கிறார்களா என்று எதிர்பார்க்கும்படியாக ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறார். அப்படி தீர்க்கதரிசிகள் வந்து அவர்களிடத்திலே ஆண்டவருக்கேற்ற ஜனங்களை தேடுகிற பொழுது அங்கே ஆண்டவருக்கேற்ற ஜனங்களை அவர்கள் காண முடியவில்லை. ஆண்டவருக்கேற்ற ஜனத்தை அவர்கள் காணாததினாலே அங்கே அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து ஆண்டவரை குறித்து அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் இப்படி இருந்தால் ஆண்டவர் உங்களை அழித்து போடுவார், ஆண்டவர் உங்களை வாந்தி பண்ணி போடுவார் என்று பல தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதை கேட்ட அந்த தோட்டத்தை குத்தகைக்காரர்கள் ஆண்டவருக்கேற்ற கனிகளை கொடுக்காமல் மாறாக ஆண்டவர் அனுப்பிய ஊழியக்காரர்களை அவர்கள் கொன்று போடுகிறார்கள். மீண்டுமாய் ஆண்டவர் அவர்களை பார்க்கிலும் பலவான்களாகிய ஊழியக்காரர்களை அனுப்புகிற பொழுது அவர்கள் ஆண்டவருக்கேற்ற கனியை கொடுக்காமல் ஊழியக்காரர்களை மீண்டுமாய் கொன்று போடுகிறார்கள். இறுதியாக ஆண்டவர் தன்னுடைய குமாரனையே அவர்களுக்கு அனுப்புகிறார். என்னுடைய குமாரனுக்கு அஞ்சி இவர்கள் நல்வழியிலே வாழ்ந்து எனக்கேற்ற கனிகளை கொடுப்பார்கள் என்று ஆண்டவர் பார்க்கிற பொழுது, ஆனால் அவர்கள் குமாரனையும் கூட கொன்று போடுகிறார்கள். இப்பொழுது தோட்டத்து எஜமான் என்ன செய்வார் என்று கேட்கிற பொழுது இங்கே இவர்கள் சொல்லுகிறார்கள், தோட்டத்து எஜமான் அந்த கொடிய ஊழியக்காரனை அழித்து நல்ல கனிகளை கொடுக்கிற வேறொரு தோட்டக்காரனை அங்கே குத்தகைக்கு விடுவார் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த காரியம் நமக்கு உணர்த்துகிறது என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே நல்ல கனிகளை அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அவர்கள் கனிகளை கொடுப்பதற்கு மாறாக ஆண்டவருக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டு ஆண்டவரை அனுப்பின தீர்க்கதரிசிகளை அவர்கள் கொலை செய்கிறவர்களாக காணப்பட்டார்கள். இறுதியாக ஆண்டவர் அவர்களுக்கு தன்னுடைய குமாரனை அனுப்பி அவர்கள் அவருக்கு அஞ்சி வாழ்வார்கள் என்று அனுப்புகிற பொழுது அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் கூட அவர்கள் கொலை செய்வார்கள் என்பதை ஆண்டவர் இங்கே அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். நீங்கள் என்னை கொலை செய்த பிறகு ஆண்டவர் உங்களிடத்தில் இருந்து ராஜ்யத்தை எடுத்து வேற்று ஜனங்களுக்கு கொடுப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தையும் தன்னுடைய மரணத்துக்கு பின் நிகழப் போகிறதையும் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம், ஆண்டவர் ஆதாமிடத்திலே ஒரு நல்ல கனியை எதிர்பார்த்தார். ஆனால் ஆதாம் அவருக்கு கொடுக்கவில்லை. அதன் பின்னாக வந்த சந்ததியிலே ஆண்டவர் நல்ல கனிகளை எதிர்பார்த்தார், அவர்களும் கொடுக்கவில்லை. ஆண்டவர் அவருக்கென்று தனியாக ஆபிரகாமில் இருந்து ஒரு நல்ல ஜனத்தை அவர் உண்டாக்கி அவர்களும் கனி கொடுப்பார்கள் என்று ஆண்டவர் எதிர்பார்த்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டு அவருடைய குமாரனையே கொன்று போடுகிற ஒரு ஜனமாக மாறி போனார்கள். இப்பொழுது ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருக்கேற்ற கனிகளை கொடுக்கும்படியாக நம்மிடத்திலேயே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, அந்த குத்தகைதாரரிடத்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் இருந்து ஆண்டவர் தன்னுடைய தோட்டத்தை இப்பொழுது நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார். நாம் நல்ல கனிகளை கொடுக்கும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கும்படியாக இன்றைக்கு நாம் பிரயாசப்படுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இல்லை இஸ்ரவேல் மக்களைப் போல நாம் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆதாமிடமும் இஸ்ரவேல் மக்களிடமும் எதிர்பார்த்த அந்த நற்கனியை இன்று நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நாம் ஆண்டவருக்கு நல்ல கனிகளை தருகிற தோட்டமாக இருக்கிறோமா, இல்லை பொல்லாத குத்தகைதாரரை போல நாம் இருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களிடத்திலே எதிர்பார்ப்பது நல்ல கனிகளை. நல்ல கனிகளை கொடுத்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.